இரவு நேரத்துல நான் சொல்ற இந்த அறிகுறிகள் எல்லாமே உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மாரடைப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ்லாம் வந்துட்டு சஜஸ்ட் பண்ணிருக்காங்க. நிறைய நேரங்கள்ல நம்ம அதிகமா கேட்கிற இந்த நியூஸ் என்னவா இருக்குது அப்படின்னா, திடீர்னு மாரடைப்புல இறந்துட்டாங்க அப்படின்ற பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் வந்துட்டு இறந்து போற நியூஸ்லாம் நம்மளுக்கு வந்து சேருது காதுகள்ல. சின்ன சின்ன வயசுல எல்லாம் வந்துட்டு மாரடைப்புல வந்து இறந்து போயிடுறாங்க. அந்த மாதிரியான சமயத்துல அவங்க எந்திரிச்சு ஹெல்ப்புக்காக ட்ரை பண்ணிருப்பாங்க, ஆனா எல்லாருமே தூங்கிட்டு இருந்திருக்காங்க, யாருமே அதை கவனிக்கல அப்படின்ற ஒரு ஆஸ்பெக்ட்லாம் நம்மளுக்கு கேள்விப்படும் பொழுது, ச்சே யாராவது இருந்தா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கலாம்ல அப்படின்ற ஒரு வேதனை வந்து நம்மளுக்கு கொடுக்குது. அதனால முன்னெச்சரிக்கையா இந்தந்த விஷயங்கள்லாம், ஒருவேளை உடல்நிலை சரியில்லாம இருக்கிறீங்க, ஏதாவது மெடிசன்ஸ் எடுத்துட்டு இருக்கிறீங்க, ஆல்ரெடி ஒரு தடவை மாரடைப்பு வந்திருக்கு, இல்ல ஏதோ உங்களுக்கு தோணுது, எதுக்கும் நம்ம எச்சரிக்கையா இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இரவு நேரங்கள்ல நான் சொல்ற இந்த 5 அறிகுறிகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மாரடைப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பேசப்படுது. அதுல நம்பர் 1 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரவு நேரத்துல ஒருவேளை மாரடைப்பு வர்றதுக்கு அறிகுறியா இருக்குது அப்படின்னா நெஞ்சு வலி ஏற்படும், நெஞ்சில சில அசௌகரியம் ஏற்படும், திடீர்னு ஒரு வலி வருது அப்படின்றப்போ எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அலர்ட் ஆகி டக்குன்னு டாக்டர் போய் பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. சோ நெஞ்சில சின்ன சின்ன அசௌகரியம், நெஞ்ச சுத்தில ஏதாவது ஒரு வலி இருக்குது அப்படின்னாலே வலிச்சாலே போய் பார்த்துட வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லதுப்பா. இரண்டாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரவு நேரத்துல மூச்சு திணறல் உங்களுக்கு வந்திருக்கு, மூச்சு விடுறதுல ஏதாவது அசௌகரியம் ஏற்படுது அப்படின்னா மாரடைப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மூச்சு திணறல் நிறைய நோய்களோட சேர்ந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்காக இதை வந்து மூச்சு திணறனாலே மாரடைப்பா அப்படின்ற வந்து கேட்கலாம். ஆனா மூச்சு திணறலோட சேர்ந்து நெஞ்சு வலியும் வருது அப்படின்னா கண்டிப்பா மாரடைப்புக்கான சான்சஸ் இருக்கு. அதனால உடனடியா டாக்டர் போய் பார்க்க வேண்டியது ரொம்ப நல்லது. மூன்றாவது, வாந்தி மற்றும் குமட்டல். வாந்தி குமட்டல்லாம் வந்துட்டு வயிற்று வலி பிரச்சனை இருந்தாலே வரும், சாப்பாடு செமிக்கலனாலே வரும் அப்படின்னு சொல்லலாம். பட் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நெஞ்சு வலியோட சேர்ந்து, நெஞ்சு அசௌகரியத்தோட சேர்ந்து வாந்தியும் குமட்டலும் இருந்துச்சுன்னா மாரடைப்பு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நான்காவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகல் நேரத்துல உடல் சோர்வு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னா இரவு நேரத்துல மாரடைப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உடல் சோர்வு சாதாரணமே இருக்கும் தான், ஆனா நம்ம அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாத அளவுக்கு, நம்மளால அதை வந்து ஏத்துக்கவே முடியாம தாங்கிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு உடல் சோர்வு வந்து பகல் நேரத்திலேயே இருக்குதுன்னா நீங்க பகல் நேரத்திலேயே உடனே போய் டாக்டர் பார்க்க வேண்டியது ரொம்ப நல்லது. நைட்டு வரைக்கும் மாரடைப்பு வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. ஐந்தாவது, செரிமான பிரச்சனையோட குடல் ஆரோக்கியமும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இதோட சேர்த்து ஒரு நெஞ்சுவலி இருக்குது, இந்த பிரச்சனை அதிகமாவே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நெஞ்சுவலி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதாவது மாரடைப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ குடல் இந்த செரிமான சம்பந்த பிரச்சனை இதுவுமேவும் மாரடைப்பு வர்றதுக்கான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால கரெக்டா சாப்பாட்டுல நீங்க எப்பவுமே உணவே மருந்து அப்படின்னு சொல்ற மாதிரி சாப்பாட்டு வகைகள்ல அதிகப்படியா கொலஸ்ட்ரால், ஃபேட் அது இதுன்னு சேர்த்துக்காம கரெக்டா எக்ஸசைஸ் பண்ணிட்டு கரெக்டா ஹெல்த்தை வந்து கேர் பண்ணிக்கிற பட்சத்துல இதுல இருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம். அட் the same time இந்த 5 அறிகுறிகளை ஒருவேளை உடல்நிலை சரியில்லாம நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கிறவங்களுமே உடல்நிலை சரியில்லாம இருக்கிறாங்க அப்படின்னா இதை நோட் பண்ணி வச்சுட்டு உடனடியா அவங்களை காப்பாற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம்.